பாருங்க, இன்னைக்கு எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்பயும் மாதிரி இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா செய்யலாம். இதுக்கு வந்து நான் இந்த சைஸ்ல ஒரு பன்னெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். பாருங்க, விதையெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், ஒரு பாத்திரத்துல போட்டுக்கலாம். பாருங்க, டேபிள் ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு சேர்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த எலுமிச்சம்பழம் சாரோட சேர்ந்து இந்த உப்பு ஊறும் போது நல்லா தண்ணி விட்டு வரும். சீக்கிரமா அந்த எலுமிச்சம்பழமும் நல்லா கொல கொலன்னு நல்லா ஊறி வரும். அதுக்காக இந்த அளவுக்கு நீங்க இதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுறலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் போட்டு ஊறுகாய் செய்யலாங்கிறதையும் சொல்றேன். இந்த ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்னலாம் சேர்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்புலாம் இல்லாம சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து கம்மியான அளவுலதான் ஒரு பன்னெண்டு எலுமிச்சம்பழம் தான் சேர்த்திருக்கேன். நான் காமிச்ச சைஸ் தான். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. பாருங்க, இப்போ இது கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். மிளகு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி. பாருங்க, இதுலயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். பாருங்க, கருக விட்டுறக்கூடாது. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இது வந்து நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஊறுகாய்க்கு நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். நல்லா கரைஞ்சி திக்காகணும். அந்த தண்ணி எல்லாமே வந்து நல்லா ஆஹ் கொதிச்சிடணும். கொதிச்சு நமக்கு வெள்ளைப்பாகு மட்டும்தான் இருக்கணும். பாருங்க, இந்த ஊறுகாய்க்கு நம்ம வந்து ரெட் சில்லி பவுடர் நம்ம வீட்லயே அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த ரெட் சில்லி பவுடர், வரமிளகாய் தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்க போறேன். அப்புறம் இந்த வறுத்து வச்ச பொடி, இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ ஊறுகாய் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நூறு எம்எல் நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் எந்த அளவுக்கு ஊத்துறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஊறுகாய் கெட்டு போகாது. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். அங்க நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதுல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள். இப்ப இதுலயே இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த ரெட் சில்லி பவுடர் எல்லாமே சேர்க்கணும். இப்ப வந்து கலருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். இதுலயே நம்ம மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்க்கணும். இப்ப பாருங்க, நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த எலுமிச்சம்பழம்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே இதுல எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்க, வெள்ளைப்பாகும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த வெள்ளைப்பாகையும் இதுலயே ஊத்திடலாம். மேலால ஊத்திக்கோங்க. இதுல நம்ம வந்து விதை சேர்க்காம இருக்கும் போதுதான் நமக்கு அந்த கசப்பு சுவை வராது, நல்லா இருக்கும் டேஸ்ட். ஏற்கனவே ஒரு மணி நேரம் நல்ல வெயில்ல வச்சுட்டோம். இருந்தாலும் இதுலயும் கொஞ்ச நேரம் இருக்கும் போது ஊறுகாய் வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். பாருங்க, இப்ப என்ன பண்ணலாம், நம்ம பொடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இதுல இருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் இதுல சேர்த்துக்கலாம். இதுவே இந்த அளவுக்கு ஊறுகாய்க்கு கரெக்டா இருக்கும். இது அப்படியே இதுல ஊறி இருக்கும் போது இந்த சாறை எடுத்து நீங்க சாப்பிட்டீங்கனாலே அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அப்படியே ஊற அது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம எப்படி வந்து சர்வ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இது நல்லா ஊறி வரும்போது இன்னும் நல்லா இருக்கும். இதை இன்னைக்கே நீங்க வந்து வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதை ரெண்டு நாளைக்கு வெயில்ல வச்சுட்டு சாப்பிட்டீங்கனாலும் இன்னும் அட்டகாசமா இருக்கும். இன்னும் கொஞ்சம் திக்காவும் ஆயிரும், ரொம்ப நல்லா இருக்கும். இதை இதே மாதிரி ஸ்டைல்ல நீங்க வந்து செஞ்சு பாருங்க. இந்த நமக்கு இந்த நெஞ்சு கரிப்பு இருக்கு அந்த மாதிரிலாம் இல்லாம உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், சப்பாத்தி எல்லாம் கூட தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம், ரொம்ப அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா நீங்க செஞ்சு பார்த்துட்டு உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.